புதிய உலகத்தின் இனிய வணக்கம். இது நம்ம கொடைக்கானல். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா, கொடைக்கானல் பழனி பிரிவுல இருந்து அப்படியே வடகவுஞ்சி போறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பகுதி பிஎல் செட் அப்படின்ற ஒரு பகுதியில நின்னுட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சிறிய கிராமம் தான். சுமார் நூற்றி அறுபத்து மூன்று வீடுகள் உள்ளதாக அறியப்படுகிறது. அஹ் இந்த குடும்பங்கள் வந்து விவசாய குடும்பங்கள் தான். அதிகபட்சமா இங்க வந்து காஃபி, உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட்டு, நூக்கல், அதே போல வந்து அவரை அதிகமாக பயிரிடப்படுவதாக கூறுகிறார்கள். விவசாய கூலிகள் மட்டுமே அதிகமாக வாழப்படக்கூடிய இந்த கிராமம் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் கொத்தடிமைகள் அதிகம் வாழ்ந்ததாக அறியப்படுகிறது. அதனால் அவர்களுக்கு அந்த இடம் பிஎல் செட் என்று வைக்கப்பட்டதாக கூறுகிறார் ஒரு அஹ், மூதாட்டியார். அவரது பெயர் வணக்கம் மேரி என்று சொல்லுகிறார். இது வந்து பழனி போற பாதையில இருக்கு. பழனி இங்க இருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில இருக்கு. வியூஸ் எல்லாம் செம்மையா இருக்கு. நீங்க இன்னைக்கு கிளவுடியா இருக்கனால உங்களுக்கு வியூஸ் தெரியுதா என்னன்னு தெரியல. மற்றும் ஒரு நாள் பிஎல் செட் பற்றிய முழுமையான தகவலோடு நாம் சந்திப்போம். நன்றி.